ஒரு ஊரின் எல்லையில் முனிவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். தனக்கு பசி ஏற்படும் போதெல்லாம் அருகில் இருந்த அந்த ஊருக்கு சென்று உணவை தானமாக பெற்று தன் பசியை போக்கிக் கொள்வார். அப்படி உணவுக்காக செல்லும் ஒவ்வொரு முறையும் ஒரு குறிப்பிட்ட வீட்டை நன்றாக கவனித்தார். அந்த வீட்டில் மிகவும் ஏழ்மையான நிலையில் தாய், தந்தை, உடல் ஊனத்துடன் ஒரு மகன் என்று மூன்று நபர்கள் குடியிருந்தனர். அவர்களிடம் உணவு என்று முனிவர் கேட்கும் போதெல்லாம் அவர்களும் தங்களால் இயன்ற உணவை தானமாக தந்தார்கள். இதையெல்லாம் மனதில் நினைத்து பார்த்த முனிவர், இவர்கள் பெரிதாக பாவங்கள் எதுவும் செய்ததை போல் தெரியவில்லை, இருப்பினும் ஏன் இப்படி ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கிறார்கள் என்று தினமும் அவர்களை பற்றியே சிந்திக்க தொடங்கினார். ஒரு கட்டத்திற்கு மேல் விடையை தெரிந்து கொள்ள இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்தார். அப்போது முனிவரின் முன் தோன்றிய இறைவன், முனிவரே, உன் மனதிற்குள் கேட்கின்ற கேள்விகள் எனக்கு புரிகிறது. ஒருவன் செய்கின்ற தர்மங்கள் பாவங்கள் மட்டுமே அவனுடைய வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை, அவனுடைய எண்ணங்களும் சில நேரங்களில் அவனுடைய வாழ்க்கையை முடிவு செய்கின்றன என்று இறைவன் கூற முனிவருக்கோ ஒன்றும் புரியவில்லை. அதை உணர்ந்து கொண்ட இறைவன் முனிவரை அழைத்துக் கொண்டு அந்த ஏழையின் வீட்டிற்கு சென்றார். அங்கிருந்த மூவரையும் அழைத்து, நான் இப்போது உங்கள் மூன்று பேருக்கும் தனித்தனியாக வரங்களை தருவேன், உங்களுக்கு பிடித்த வரங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று இறைவன் கூறி முடிப்பதற்குள் அந்த வீட்டில் இருந்த பெண்மணி, இறைவா, எனக்கு இந்த வயதான தோற்றம் பிடிக்கவில்லை. என்னிடம் செல்வம் இல்லை என்பதை விட நான் வயதான தோற்றத்துடன் இருப்பதே மிகவும் கவலையாக உள்ளது. அதனால் என்னை 18 வயது இளம் பெண்ணாக மாற்றும்படி தனக்கான வரத்தை கேட்டார். அப்படியே ஆகட்டும் என்று இறைவன் கூற வயதான தோற்றம் மறைந்து அழகான இளம் பெண்ணாக மாறினாள். இளம் பெண்ணாக மாறியதும் அவளின் எண்ணங்களும் மாறத் தொடங்கியது. தனக்கு ஏற்ற இளம் வீரனை திருமணம் செய்து கொண்டு இளமையை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்று மனதில் ஆசையை வளர்த்துக் கொண்டாள். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அவளது கணவன் இறைவனை பார்த்து, இறைவா, எனக்கு வயதாகிவிட்டது. இப்போது என் மனைவியை இப்படி இளம் பெண்ணாக மாற்றிவிட்டாய். இப்போது அவளின் எண்ணங்கள் தவறாக மாறிவிட்டது. இதனால் என்னையும் என் குழந்தையும் யார் கவனிப்பார்கள்? அதனால் அவளின் கெட்ட எண்ணத்திற்கு தண்டனையாக அவளை நாயாக மாற்றிவிடும்படி தனக்கான வரத்தை கேட்டான். இறைவனும் இவனுக்கான வரத்தை தரும் பொருட்டு அவனது மனைவியை நாயாக மாற்றினார். பிறகு அந்த சிறுவனை பார்த்த இறைவன், மகனே, இப்போது உன்னுடைய முறை, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்று இறைவன் கேட்க, அங்கு அதுவரை நடந்ததையெல்லாம் பார்த்துக் கொண்டிருந்த அந்த சிறுவன், இறைவா, நான் உடல் ஊனமுற்றவன். என்னை கவனித்துக் கொள்ள என் தாயின் உதவி மிகவும் அவசியம். என் தாயை இப்படி நாயின் உருவத்தில் பார்க்க கஷ்டமாக இருக்கிறது. தயவு செய்து என் தாயை பழைய நிலைக்கு திரும்பவும் மாற்றுங்கள். இதுதான் நான் உங்களிடம் கேட்கும் வரம் என்று அந்த சிறுவன் கூற, இறைவனும் அதே வரத்தை தந்து அவனது தாயை பழைய நிலைக்கு மாற்றினார். இப்போது அருகில் நின்றிருந்த முனிவரை பார்த்த இறைவன், முனிவரே, நீங்கள் கேட்டீர்கள் அல்லவா?
எந்த கெட்டதை செய்யாவிட்டாலும் ஏன் சிலர் மட்டும் வாழ்க்கையில் அதே நிலையில் இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு இப்போது விடை கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். இவர்கள் மூவருக்கும் நான் 3 வரங்களை தந்தேன். இவர்கள் நினைத்திருந்தால் அந்த வரங்களை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்திருக்க முடியும். ஆனால் இவர்களின் எண்ணங்கள் அவர்களின் முன்னேற்றத்தை கெடுத்து 3 வரங்களை பயன்படுத்திய பிறகும் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் பழைய நிலையிலேயே இருக்கிறார்கள். இந்த பெண்மணி தன் குடும்பத்தை விட தன்னுடைய இளமையும் அதனால் கிடைக்கப் போகும் உடல் சுகத்தையே பெரியதாக நினைத்தாள். அதனால் தனக்கு வரம் கிடைத்தும் அதனை அனுபவிக்க முடியாமல் இவளின் கெட்ட எண்ணமும் அவளின் கணவனின் பழிவாங்கும் எண்ணமும் தடுத்து விட்டது. இந்த குடும்பத்தின் தலைவன் என்ற முறையில் மனைவியின் கெட்ட எண்ணத்தை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் வரத்தை கேட்டு நல்வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாமல் தன் மனைவியை பழிவாங்குவதாக நினைத்து தனக்கு கிடைத்த வரத்தையும் அவனும் வீணடித்தான். மூன்றாவதாக அந்த சிறுவன், அவனை குறை கூறுவதில் எந்த நியாயமும் இல்லை. ஏனெனில் அவனுக்கு அவன் தாயின் உதவி தேவை. அதனால் மீண்டும் தன் தாயை தனக்கு கிடைத்த வரத்தால் திரும்ப பெற்றான். இங்கு பலரும் இவர்களைப் போலத்தான் தனக்கு கிடைக்கும் நன்மைகளை தங்களின் கெட்ட எண்ணங்களால் அதை தீமையாக மாற்றிக் கொள்கிறார்கள். ஒருவன் செய்கின்ற நல்ல செயல்கள் மட்டுமே ஒருவனை வாழ்க்கையில் உயர்த்தி விடாது. அவனின் எண்ணங்களும் நல்லபடியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அவனின் வாழ்க்கையும் உயரும் என்று இறைவன் கூற முனிவருக்கோ அனைத்தும் தெளிவாக புரிந்தது.
முனிவர் ஒருவர் ஒவ்வொரு வீடாக தானியங்களை தானமாக பெற்றுக் கொண்டு வந்தார். முதல் வீட்டில் இருந்த பெண்மணி தன் மகளை அழைத்து அவள் கைகளால் தானியங்களை தானமாக கொடுத்தாள். இரண்டாவது வீட்டில் இருந்த பெண்மணியும் தன் மகளின் கைகளால் தானியங்களை தானமாக கொடுத்தாள். இவர்களின் புண்ணியங்களை கணக்கில் வைத்துக் கொள் இறைவா என்றபடி முனிவர் அங்கிருந்து சென்றார். காலங்கள் கடந்தன. இரண்டு பெண்மணிகளும் இறந்து மேலோகம் செல்ல முதல் வீட்டு பெண்மணியை சொர்க்கத்திற்கும் இரண்டாவது வீட்டு பெண்மணியை நரகத்திற்கும்.